Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் தாங்க. எல்லாருமே கிறிஸ்மஸ்க்கு நல்லபடியாக கொண்டாடுங்க, கேக் வெட்டுங்க, நல்லபடியாக சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நம்ம கிறிஸ்டின் சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் இருக்கீங்க. உங்களுக்காக காலையில் அந்த ஏசுட்ட நான் எல்லாமே நான் கிறிஸ்டின் ஹாஸ்டல் தான் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு கிறிஸ்மஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக புரோட்டாவும் நம்ம வெஜ்ஜு சால்னா தான் செய்ய போகிறோம். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு சால்னா வச்சுட்டு இன்றைக்கி புரோட்டா செய்யலான்ட்டு தம்பியோடைய ஐடியா அதெல்லாமே பையன் அம்மா புரோட்டா செய்யலாம் அப்படின்னா சரி வாங்க இன்றைக்கி வந்து நம்ம சால்னா ரெசிபி பார்த்துடலாம். புரோட்டாவுக்கு நான் மாவு காலையில் 5 மணிக்கே நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா தம்பி எந்திரிக்க லேட் ஆகும், ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊர்னாத்தே நல்லா இருக்கும்னு நான் ஒரு 5:30க்கெல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து வெஜ்ஜு சால்னாவுக்கு வந்து நான் பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்து வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி கிடையாது, வெள்ளை பட்டாணி. வெள்ளை பட்டாணி ஒரு 100 கிராம் ஊற வச்சுருக்கிறேன். நம்ம இதுதான் இன்றைக்கி சால்னா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பட்டாணி போட்டு செஞ்சோம்னா. ஒரு 5-6 உருளைக்கிழங்கு, குட்டி குட்டியாக உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 4-5 விசில் வரைக்கும் நமக்கு நல்லா வேக விட்டுறலாம். இந்த சால்னாவுக்கு வந்து நல்லா பருப்பு வெந்தாத்தே நல்லாயிருக்கும். பட்டாணி வந்து அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு இங்கே வந்து வெங்காயம்லாம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு இதாக பார்த்துடலாம். சரி டக்குன்னு செஞ்சு கொடுத்தா டைம் ஆயிடுச்சு. பசங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி நம்மளும் வேலைக்கு போகணும், அவங்களும் எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகணும். அதனால் அவங்களுமே புரோட்டா சாப்பிட்டு போயிட்டு மதியம் வந்து ஏதாவது சாப்பாடு கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், தாளிச்ச சாப்பாடு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ குருமா வேகட்டி இப்போ நம்ம புரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சதை பார்த்துடலாம். இப்போ வந்து மாவு பிசைஞ்சு மூடி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஈர துணி போட்டு இந்த அளவுக்கு புரோட்டாவுக்கு வந்து நல்லா பாருங்கள். இதில் வந்து என்னென்ன சேர்த்துருக்குன்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, ஒரே ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் பால் சேர்த்துருக்குது. நீங்கள் வேணால் முட்டை சேர்த்துக்கோங்க, நான் முட்டை சேர்க்கலை. எல்லாமே சேர்த்து பிசைஞ்சு நல்லா மூடி வச்சுருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வச்சு இன்னும் நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறிடும். இங்கே பட்டாணி வேகட்டும், அப்போ அது வந்து சால்னா வேகட்டும்னு சொல்லிட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சால்னா செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெஜ்ஜு சால்னா. இப்போ வந்து நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். பட்டாணி நல்லா வெந்துருச்சு, இது அப்படியே இருக்கட்டும். 7 விசில் விட்டேன். 7 விசில் விட்டு வேக விட்டுருக்குது. இப்போ வந்து குருமாவுக்கு தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு, நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிங்க, ஏன்னா லாஸ்ட் நம்ம கொஞ்சம் தாளிக்கணும். சால்னாவுக்கு மேட்டாவில் அப்போ தான் கலராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காய்ஞ்சதுமே நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு கொஞ்சம் நம்ம பைசஸ்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் அதை போடுவேன். கிராம்பு எல்லாமேவும். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா 2 கைப்பிடி போட்டிருக்கிறேன் வெங்காயம் வந்து.
உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வெங்காயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டிலே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் அந்த சால்னாவுக்கு வந்து. இது வெங்காயம் இதுக்கெல்லாம் வந்து வதக்கி ஒவ்வொருத்தங்க அரைப்பாங்க. நம்ம வந்து இப்படி செய்கிற சால்னா இது நல்லாயிருக்கும். ஹோட்டலில் மாதிரி ஸ்டைலில் சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கரம் மசாலா வந்து ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்சுருக்கோமோ அந்த பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா வாசமாக இருக்கும். இது தாளிக்கணும்னா தாளிக்க பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நீங்கள் தாளிச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறதுனால அதை அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சே நல்லாயிருக்கும். முதல்ல இந்த எண்ணெயிலே சேர்த்துடணும், அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். அப்போ இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா நல்லா கலராக இருக்கும் சால்னா வந்து. மிளகாத்தூள் போட்டு கிளறிடலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா குட்டி குட்டியாகும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம புதினா சேர்த்துக்கணும். சால்னாக்கு வந்து புதினாவை எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. மல்லித்தழை கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கூட புதினா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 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 செகண்ட் வந்து நல்லா எண்ணெயிலே இந்த புதினா மல்லி கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். அப்போ நல்லா வாசமாக இருக்கும். மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மசாலா அரைச்சிட்டு வந்து சால்னாவுக்கு என்னென்ன வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் கசகசா, சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கு. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வாங்க, நமக்கு தக்காளி நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த புதினா மல்லியெல்லாம் போட்டோம் பாருங்கள், அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புத்தூள், வீட்டில் இருக்க குழம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, வீட்டில் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எது இருந்தாலும் இதில் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்க்குறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து கொஞ்சமாக கொதிக்கட்டும். லைட்டாக ஊற்றிட்டு நல்லா அந்த மசாலா வந்து பச்சை வாடை கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தது நம்ம வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அப்புறம் இங்கே பாருங்க அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது காலையில் டிஃபனுக்கும் மதியம் லஞ்சுக்கும் வந்து குழம்பு ரெடியாக சரியாக போகும். அப்புறம் வந்து தக்காளி வணக்கணும், கொஞ்சம் ரசம் வேணும்னு இருக்காங்க பாப்பா. சாப்பாடு ரசம் வச்சு வச்சுட்டு போயிட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. காலையிலே நம்ம எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டா. இப்போ அதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இதை ஊற்றிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டுருந்தோமா நல்லா வந்து வெந்துருச்சு இந்த அளவுக்கு. இப்போ வந்து நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். பட்டாணி கொஞ்சம் ஒன்றுக்கு பாதியாக நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இதை அப்படியே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். இதுலேயே உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சு பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. பிசைஞ்சு ஊற்ற வேண்டாம், கட் பண்ணி போடுங்க. இப்போ இது குக் ஆகணுன்னு வேண்டாம், நம்ம இப்படியே மசாலா ஊற்றி விட்ருவோம். ஏன்னா நல்லா உருளைக்கிழங்கு நமக்கு பட்டாணி நல்லா வெந்துருச்சு. அதனால் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சால்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம புரோட்டாவில் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து குருமா சால்னா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கொதிச்சு வர்றப்ப கொஞ்சமாக வந்து புதினா இப்போ சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரவும் நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தாளிச்சு ஊற்றணும். சீரை சோம்பு மட்டும் ஊற்றி கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு தாளிச்சு ஊற்றினா சால்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நல்லா கிண்டி விட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா சால்னா வேகட்டும். அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டுறலாம் மதியத்துக்கு வந்து. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரம் மசாலா போட கொஞ்சம் மறந்துட்டேன். அதனால் நம்ம வீட்டில் அரைச்சா கரம் மசாலா கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா குழம்பு பாருங்க, நல்லா நமக்கு சால்னா வந்து கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம கரம் மசாலா போட்டுற வீட்டில் அரைச்ச கரம் மசாலா கொஞ்சம் போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா சால்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துடலாம். இந்த பக்கம் வந்து ரசமும் வச்சு தாளிச்சு விட்டேன். ரசம் தாளிச்சாச்சு. இந்த பக்கம் சாப்பாடு விசில் வரப்போகுது. இந்த தக்காளி மட்டும் வதக்கிட்டா மதியத்துக்கு சாப்பாடு ரெடி. காலையில் புரோட்டாவும் சால்னாவும் நமக்கு ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து புரோட்டாவுக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் அப்படியே நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது புரோட்டா வந்து நமக்கு ஜம்முன்னு. இங்கே நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நசுக்கி நசுக்கி அப்படியே போட்டு நம்ம எடுத்துட வேண்டியது. இங்கே குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் வந்து அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் தாளித்து ஊற்றிட்டா நமக்கு குருமா சூப்பராக சால்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து சாப்பாடு விசில் வரப்போது. இங்கே ரசம் பாருங்கள், நம்ம இறக்கியாச்சு. இங்கே தக்காளி தொக்குக்கு வந்து தக்காளி இது தொக்கு செய்ய போகிறேன். அதனால அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சால்னாக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ சால்னாவுக்கு தாளிக்க எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மேட்டாப்பில் தாளிச்சு ஊற்றுறதுனால தான் அந்த ஹோட்டல்லாம் நமக்கு அந்த மேலாப்பில் செகப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி இப்படி செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சதுமே வந்து இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து வந்து நம்ம சால்னாவில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், அப்படியே மூடி வச்சுருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கல் வச்சாச்சு. நம்ம பரோட்டா சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் குருமா பாருங்க, சால்னா பாருங்கள், நமக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கா சால்னா வந்து. இந்த மாதிரி மேட்டாப்பில் தாளிச்சு கொட்டினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாசமே ஒரு மட்டன் சிக்கன் வாசனை அப்படியே ஜம்முன்னு வருது. அந்த பக்கம் சாப்பாடு வச்சாச்சு. இந்த பரோட்டா சுட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு சால்னாவும் பரோட்டாவும் காலையில் சாப்பிட்டுக்குருவாங்க. மதியத்துக்குமா ரசம் வச்சாச்சு. இந்த தக்காளி தொக்கு மட்டும் நான் செஞ்சிடணும், அவ்வளோதான். வாங்க இப்போ பரோட்டா சுட ஆரம்பிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா போட்டுடலாம்.
நல்லா நமக்கு லேயர் லேயர். இதெல்லாமே என் பையனுடைய வேலை. அவன் தான் எனக்கு புரோட்டா எப்பயுமே நல்லா செஞ்சு தருவான். நான் இங்கே குருமா சால்னா ரெடி பண்ணுங்கம்மா, நான் உங்களுக்கு புரோட்டா செஞ்சு தரேன் அப்படின்னா. இப்போ ஆனில் வச்சாச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். புரோட்டா நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கணும். நமக்கு கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே ஆளுக்கு ரெண்டு நல்லா நீட்டாக சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டிலே புரோட்டா போட்டு சாப்பிடுங்க பசங்களுக்கெல்லாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. அதனால தான் எங்கள் சர்க்கரை போட்டால் இந்த மாதிரி கலராக வரும். நல்லா அடிக்கிறதுல தான் இருக்குன்னு புரோட்டா எல்லாம் சுட்டுட்டு அடித்து அப்படியே சால்னா ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் புரோட்டாவும் வெஜ்ஜு சால்னா வந்து செஞ்சுருக்கிறேன். இதே ஒரு மட்டன் சிக்கன் சால்னா செஞ்சால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த புரோட்டாவை எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு அடுத்த புரோட்டா போட்டுடலாம். இப்போ அடுத்த புரோட்டா செஞ்சு போட்டு இது நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டாவது புரோட்டாவும் சுட்டாச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வேக விட்டு எண்ணெய் லைட்டாக தடவி தடவி வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். இது நல்லா வந்து ஒரு 5 புரோட்டா வந்து இப்படி சுட்டு வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து வந்து அடிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம முதையே நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சிருப்ப அடிக்கக்கூடாது. நல்லா என் பையன் சூப்பராக செஞ்சுருக்கிற புரோட்டா எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது. வீடியோ எடுக்கிட்டா தங்காண்டா, வீடியோ வேண்டாமா இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலான்ட்டா. அவன் புரோட்டா செஞ்சதை காமிக்கல. கண்டிப்பாக வந்து நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு அவனை இப்போ செஞ்சு காட்ட சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை அடிச்சிடலாம். தம்பி வந்து இப்போ அடிச்சிருவான். இப்போ எவ்வளோ சூப்பராக நமக்கு புரோட்டா ரெடி ஆயிருக்குது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு விடுங்க. நமக்கு ஒரு 6-7 புரோட்டா ரெடி ஆயிருக்கு. இதை நல்லா அடிச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக புரோட்டாவும் வெஜ்ஜு சால்னாவும் செஞ்சோம். வாங்க பார்த்துடலாம். சூப்பராக வந்து புரோட்டா செஞ்சாச்சு. நமக்கு வந்து 16 புரோட்டா கிடச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது புரோட்டா. வருங்க பாருங்க, நூல் நூலாக எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குது புரோட்டா. ரொம்ப அடிச்சிட்டான் தம்பி, நல்லா அடித்து சூப்பராக இருக்குங்க பாருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வெஜ்ஜு சால்னாவும் ரெடியாக இருக்குது பாருங்க. சூப்பராக பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு வெஜ்ஜு சால்னா இப்போ நம்ம ஊற்றிடலாம். அப்படியே ஊற்றி புரோட்டாவை நினச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட மட்டன் சிக்கன் சால்னா செஞ்சோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தம்பி கேட்டான், அதனால் சரி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு செஞ்சு தரந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நினச்சி சாப்பிட்டா எப்படி இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷலாக கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்து புரோட்டாவும் வெஜ்ஜு சால்னா அப்புறம் ரசம் இதெல்லாம் செஞ்சாச்சு மதியத்துக்கு வந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புரோட்டா வீடியோவும் ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சூப்பரான இன்றைக்கி காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இன்றைக்கி எல்லாத்துக்குமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.